நிகழ்வின் தொடக்கமாய் இறைவணக்கம் பாட வருகிறார் கௌரி அவர்கள்.
கைத்தல நீரை கனி அப்பமோடவள் போரி கப்பிய கரிமுகன் நடி பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மத யானை மத்தல வைரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிறீதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்த அச்சிவல் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருக கனமனமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே பணிவேனே.
நன்றி. நம்ம கோயமுத்தூருக்குன்னு சில தனித்துவமான அடையாளங்கள் உண்டு. எப்போவுமே சில்லுன்னு வீசுகிற குளிர்காத்து, எப்போவாச்சும் அடிக்கிற வெயில், அப்பப்போ பெய்யற சாரல் மழை, தித்திப்பான சிறுவாணி தண்ணி, பச்சை பசேல்னு திரும்புகிற திசையெல்லாம் இருக்கக்கூடிய வயல்வெளிக, திரும்புகிற திசையெல்லாம் இருக்கக்கூடிய இளநீக்கடை, தென்னந்தோப்புக நிறைஞ்ச கிராமங்க, அரிசியும் பருப்பு சோறு, கோதுமை உப்புமா, கெட்டி தயிர், அமைதியான மனுஷங்க, மரியாதையான பாஷை. எந்த ஊருக்காரங்க இந்த ஊருக்கு வந்தாலும் இந்த ஊர் தான் இனி எங்கள் சொந்த ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நம்ம கோயமுத்தூருக்கு உணர்வுபூர்வமான உணவுபூர்வமான பல தனி அடையாளங்கள் உண்டு. அந்த வகையில் கோயமுத்தூரின் அறிவின் அடையாளமாக, ஞானச் சுரங்கமாக விளங்கி வருகிறது விஜயா வாசகர் வட்டம். நம் விஜயா வாசகர் வட்டம் மற்றும் சக்தி மசாலா சார்பாக நடக்கும் இன்றைய படைப்பாளர்களை மற்றும் படைப்புகளை கொண்டாடக்கூடிய விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்று வரவ வரவேற்புரை வழங்க நம் வேலாயுதம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
புத்தகத்தில் உலகை படிப்போம், உலகத்தை புத்தகமாக படிப்போம். அனைவருக்கும் மகிழ்ச்சி, வணக்கம்.
சிவகுமாருக்கு ஐந்து நிமிடம் தான் கொடுத்துருக்கோம். ஐயா அதை பார்த்து நீங்கள் நேரத்தை சரி பண்ணுங்கன்னு எங்களுடைய நண்பர் ஒருங்கிணைப்பாளர் சொன்னார். எனக்கு உங்களையெல்லாம் பார்த்த பிறகு புதிய வாசகர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. சில செய்திகளை அஞ்சு வருஷம் வராதவங்களாம் வந்திருக்கீங்க, உங்கள் கூட பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன். ஆகவே கூடுதலாக சிவகுமார் அவர்களுடைய நேரத்தை நான் உரிமையோடு எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல் சொல்கிறேன். முதலில் தலை தலைமை பொறுப்பேற்றிருக்கும் துரைசாமி அவர்கள், சக்தி மசாலா துரைசாமி அவர்களை பற்றி முறையாக அவரை பற்றி என்ன சொல்கிறது? துரைசாமின்னு பிரிக்க முடியாது. அப்போ சாந்தி துரைசாமி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து ரெண்டு ஈருடல் ஒரு ஆன்மா, இதுதான் பொருத்தம். அவங்களுக்கு அவங்க மத்திய அரசு விருது, மாநில அரசு விருது, உலகம் பூரா தெரிஞ்ச அடையாளம், பல கோடி வருமானம். நேற்று கூட ஒரு பத்து கோடி காவலர்களுக்கு கொடுத்துருக்காங்க. Coimbtore இல் காவலருக்கு நேற்று ஒரு பத்து கோடி. அவங்களுடைய தர்ம சிந்தனை. இப்போ வந்து அறிவியலில் நிறையா கண்டுபிடிப்பு வந்துருச்சு. அறிவியலில் நீ பொய் சொல்கிறியா உண்மையை சொல்கிறியா அது கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எந்திரம். இப்போ அதுக்கு போய் ஏஐ ஏஐன்னு ஒரு எந்திரம். இப்படி சும்மா கண்டுபிடிப்புகளே வந்துட்டு நீ வருங்காலத்தில் ஒவ்வொரு மனசையும், ஒவ்வொரு மனசுக்குள்ளே பொறாமை எவ்வளோ இருக்குது, அன்பு எவ்வளோ இருக்குது, வக்கரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு க அப்படி ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வைங்க, அது சாத்தியப்படலாம். அப்படி கண்டுபிடிச்சிட்டா அந்த மிஷினுக்குள்ளே ரெண்டு பேருடைய மனசையும் அடக்க முடியாது, அடக்க முடியாது. சாந்தியுடைய மனசையும் துரைசாமி அவருடைய மனசையும் அடக்கவே முடியாது. அவ்வளவுதான். அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம், கீரா காலமான பொழுது கீராவுக்கு அரு அனுசரணையாக அன்பு ஆதரவாக இருந்தவங்க கி வெங்கட சுப்பிரமணியன் துணைவேந்தர், மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர். அவர் தான் இவர் கல்லூரி போய் படிக்கலைனாலும் பேராசிரியராக வர வைத்து ஆதரவு கொடுத்தார். ஒன்று. அப்புறம் டாக்டர் முனைவர் பஞ்சாங்கம் பா ஜெயபிரகாசம், இளவேனில் இளவேனில் இப்போ அவருடைய பையன்தான், பிரவி, சிலம்பு செல்வம், செ செல்வராஜ், இப்படி பல பேர், பாரதேவி, கலர்நியூரான் எல்லாம் அவருக்கு பக்கபலமாக இருந்தாங்க. கே எஸ் ராதாகிருஷ்ணன் எல்லாம் பக்கபலமாக இருந்தாங்க. இந்த ஆறாவது ஆண்டு விருதளிப்பு விழாவில் அவங்கள நன்றியோடு நினைவு கூறுகிறேன். அப்புறம் இந்த இந்த அதில் சொல்ல மறந்தது சிவகுமார். இவர் அந்த அந்த ஆறு அந்த லிஸ்ட்டில் வர மாட்டார். இவர் நினச்சா டவுன் பஸ் மாதிரி பாண்டிச்சேரிக்கும் புதுச்சேரிக்கும் ஓடிடுவார். நம்ம டவுன் பஸ் போகிற மாதிரி பாண்டிச்சேரிலேருந்து புது புதுச்சேரி, சென்னையிலேருந்து புதுச்சேரி இறங்கிடுவார். ஐயாவுக்கு வேண்டிய உதவிகள் இதெல்லாம் செய்வார். அவரையும் அவருக்கும் ஒரு நன்றி. பேசுகிறதுக்கு வேறு, கீராவுக்கு வேறு. இப்போ அடுத்து விஷயத்துக்கு வர்றேன். ஐயா வந்து கீரா ஐயா வந்து பிறவி கொஞ்சம் முகத்தை காட்டுங்க. அவருடைய குமாரர் பிறவி வந்திருக்கார். இன்னொரு இளவேனில் வர முடியலை, கேஎஸ்ஆர் வர முடியலை, அவங்க பஞ்சாங்கம்லாம் வர முடியாத ஒரு சூழல், இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அப்புறம் புதுக்கோட்டையிலேருந்து, தேவகோட்டையிலேருந்து, காரைக்குடி, விருதுநகர் எல்லாம் சேவை. அவங்க சேவை காந்தம். அது இந்த காந்தம் இருக்கும் அல்லவா, அந்த மாதிரி அந்த காந்தம் விருதுநகரில் ஒரு அம்பாள் முத்துமணி கொஞ்சம் காட்டுங்க, முகத்தை காட்டுங்க. அம்பாள் முத்துமணி பெரிய சேவைகள் முதல்ல அவருக்கு தொடர்புள்ளவங்க, சிவகுமார் தொடர்புள்ளவங்க. அவங்க தேவகோட்டையிலேருந்து கா யூஎஸ்ஏலேருந்து விஜயானந்த், நீங்கள் காட்டுங்க, எல்லாம் அப்படி வந்திருக்கீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. வரவே எல்லாம் சொல்கிறோம். கீரா வந்து கடைசியாக நிறைய தங்கியிருந்தார். அவரை பற்றி ஒரே ஒரு விஷயம் சொல்லிவிட்டு அரசுக்கு, தமிழ் அரசுக்கு நன்றி சொல்லணும். அவருக்கு இந்த சிலையை வச்சது அவருக்கு ஒரு அரசு மரியாதையோடு அதுக்கு நன்றி. அவர் ரொம்ப வீட்டில் ஒரு வாரம் தங்கியிருந்தார். அவர் கடைசியாக எனக்கு தான் ஒரு கடிதம் எழுதி தலையணைக்கு இடையில் வச்சுருந்தார். அவர் கல்யாணம் பண்ண பிறகு பிறவி அந்த கடிதத்தை எடுத்து ஐயா அவருடைய கையெழுத்து என்கிட்ட இருக்குது. கீராவை மறக்கவே முடியாது. அதுக்கு இந்த விருது, இந்த இந்த விருதுக்கு வித்திட்டது ரொம்ப முக்கியமாக சிவகுமார் அவர்களையும் சாந்தி துரைசாமி சொல்லணும். இது உங்களுக்கு நம்ப முடியாமல் கூட சில விஷயங்கள் இருக்கலாம், சில அதிசயங்கள் நடக்குது இல்லையா. முதலாண்டு ஜூமில் தான் நடந்தது, ஒரு லட்சம், அப்புறம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆச்சு. சரி, அடுத்த வருஷம் அது அஞ்சு லட்சம் ஆகுது. ரெண்டாவது வருஷம் அஞ்சு லட்சம் தொகையை உயர்த்தியாச்சு. அவங்க மனசுக்கு சொல்கிறேன். அப்போ எல்லாம் நாங்கள் ஜூமில் இருக்கோம், இப்போ எல்லாமே இருக்கோம். அவர் நீதியரசர் இருக்கார், நாங்கள் எல்லாருமே ஜூமில் இருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் கலந்து கூட பேசலை. அதுதான் அங்கே ஒரு ஆச்சரியம். சாந்தியும் துரைசாமி கலந்து பேசலை, எல்லாம் திரையில எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். உடனே சாந்தி அம்மா என்ன பண்ணுறாங்க, கண்மணி கடந்த ஆண்டு உங்களுக்கு ரெண்டு லட்சம் தான் கொடுத்துருக்கோம், இந்த ஆண்டு ஐந்து லட்சமாக பண்ணியிருக்கோம், அந்த மூணு லட்சத்தை உங்கள் கணக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், தயவு செய்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னாங்க. எனக்கு ஒரு அதிர்ச்சி ஆகிப்போச்சு. என்னடா ஒரு டியூப்லைட் நாற்பது ரூபாய்க்கு மாற்றிட்டு மாட்டிட்டு டியூப்லைட்டை மாட்டிட்டு அதில் உபயோகப்படுறாங்க, நீ மூணு லட்சத்தை அதிசயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்கிற அந்த பவ்யம் எங்கே, அந்த மனசு எங்கே? நீ எத்தனை கோடி கோடியில் ஒரு வேறால் இத்தனை கோடி. இந்த சமூகம், இந்த இலக்கிய உலகம் எல்லாம் அவங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு. அவர்களை வருக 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 என்று வர வர வரவேற்கிறேன். அப்புறம் சிவகுமாரை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம் ரெண்டு ரெண்டு விஷயம் சுருக்கமாக சொல்லிடுறேன். அவர் ஆரோக்கியத்திற்கு மார்க்கண்டேயன் எல்லாம் சொல்கிறீங்க, என்ன காரணம் என்ன காரணம் சொல்லுங்கள்? அவர் ஒழுக்கமாக இருக்கார், தண்ணி போடுற அதெல்லாம் கிடையாது. அவருடைய தொழில் பக்தி ஒன்று, ஃபஸ்ட்டு தொழில் பக்தி. ரெண்டாவது அவருடைய நன்றி உணர்ச்சி.
இது ரெண்டு விஷயம் உங்களுக்கு. தொழில் பக்திக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிவிட்டு நன்றி உணர்ச்சிக்கு சொல்லிவிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுறேன். தொழில் பக்தி என்ன? சிந்து பைரவி ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. இவர் விசாகப்பட்டினத்தில் உட்காந்துருக்காரு. அந்த முதல் சீன் வரும், அந்த அலை அடிக்கும். அதில் இவருடைய பகுதி எடுத்தாச்சு, படம் எடுத்தாச்சு. வசந்த் உதவி இயக்குனர் நமக்கு நண்பர் தான் பையன். வசந்த்கிட்ட சொல்கிறார் பாலச்சந்திரன், வசந்த் முடிஞ்சிருச்சு, சிவகுமார் வீட்டுக்கு போய் போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் அங்கேயே உட்காந்துருக்கார், போகலை. மறுபடியும் பாலச்சந்திரன் அவர் தட்டு பண்ணிட்டார். அவர் பார்த்து வசந்த் கூப்பிட்டு, ஏன்டா என்ன உட்காந்துருக்காரு? இல்லை போகலை. ஏன்டா? இல்லை எடுக்கும்போது சுகாசினி எடுக்கும்போது மறுபடியும் சிவகுமார் இருந்தால் தேவைன்னு ஒரு நினப்பு வந்துட்டா, அப்போ என்ன நீங்கள் தேடக்கூடாதுல்ல, அதனால நான் போகலை, நான் இன்றைக்கி முடிஞ்சிக்கிற இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அது அது ஒரு தொழில் பக்தி. இது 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 முக்கியம். இதுதான் தொழில் பக்தி. அந்த சிந்து பைரவி எங்கள் மாடியில் தான் வெளியிட்டோம். பதிப்பு மாடியில் பாலச்சந்திரன், வசந்த், அவங்க ம மகள் புஷ்பாகன் எல்லாம் வந்து வெளியிட்டோம். அந்த வெளியிட்ட அன்னைக்கு சிவகுமாருக்கு ஃபோன் பண்ணுறேன், நாளைக்கு வெளியிட போகிறோம் அப்படின்னு. இவர் என்ன சொன்னார்? முதல் கையெழுத்து பாலச்சந்திரன் வாங்கி எனக்கு அனுப்பணுன்னார். வாங்கி அனுப்பிச்சோம். இன்றும் அந்த குரு மார்கள் மீது வச்சிருக்கிற ஓவிய குரு சந்திரவில் இருந்து சந்தானம் இருந்து அவ்வளோ பேர் மேலேயும் திரைத்துறையிலையும் அவ்வளோ பேர் வச்சு நன்றி. அப்புறம் அவங்க மட்டும் இல்லை, இந்த சமூகத்திற்கு சேவையாற்றக்கூடிய பங்களிப்பு செய்யக்கூடிய அவரையும் கொண்டாடுவார். அது வெளியே தெரியாது. அந்த ஒருவர் வந்திருக்கார், அரசூர் பள்ளி கண்ணன் வந்திருக்கார். இது அவருக்கு நடந்தது, அவருக்கு நடந்தது. துணைவேந்தர், முன்னாள் துணைவேந்தர் முத்துக்குமார் அவர்களை வரவேற்கிறோம். அவருக்கும் நடந்தது இங்கே இருக்கார். பலருக்கு நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்கு. இப்போ நான் என்ன வந்து என்ன சினிமா எடுக்க போகிறேன்னா இல்லை எனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? ஏதோ இந்த அண்ணன் ஏதோ படிக்க வச்சுட்டு இருக்காருன்னா என் மேலே ஒரு பிரியம், அவ்வளோதான். அந்த என்ன பண்ணுவார், வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவார் சிவகுமார். வண்டி அனுப்புகிறேன் வீட்டுக்கு வாங்க அப்படிம்பார். வண்டி வேண்டாங்க ஐயா, நான் அப்படி கொஞ்சம் பம்முவாங்க ஒரு சிலர், எப்படி அவர் அர்ச்சனை பம்முவாங்க, பேசாமல் ஐயா வண்டி அனுப்புகிறேன், அவரை செல்ல நான் வந்துடுறேன்னா அப்படி கொஞ்சம் தேங்குறாங்க. நோய் வண்டியில் நீ வரலைன்னா உன்னை கட்டி தூக்கிட்டு வந்து வீட்டில் விட்டுருவார். எப்படி உன்னை கட்டி தூக்கிட்டு வந்து வீட்டில் விட்டுருவோம், உடனே மரியாதை புறப்பட்டுவாங்க. அப்புறம் அங்கே போய் சாப்பாடெல்லாம் போட்டு அனுப்பிச்சு அனுப்புவார். இப்படி பலர் அனுப்புவார். அது எனக்கு தெரியும். அப்படி அனுபவப்பட்ட ஒரு அரசு தலைமை ஆசிரியர் இப்பொழுது அண்ணா விருது, ராதாகிருஷ்ணன் விருதெல்லாம் வாங்கிய கண்ணன் வந்திருக்கார். அப்படி அனுபவப்பட்டவர் கண்ணன் இருந்தால் தங்களுடைய முகத்தை காட்டுங்கள். அவ்வளோதான் அவருடைய நன்றி உணர்ச்சி, நன்றி உணர்ச்சி, அவருடைய தொழில் பக்தி. அடுத்து நீதியரசர் பற்றி, நீதியரசர் பற்றி அவரை பற்றி ஒரு புது புத்தகமே எழுதலாம்.
பலதரப்பட்ட இந்தியாவில் உலகம் முழுக்க எத்தனையோ நீதித்துறையில் சட்ட வல்லுநர்கள் இருந்திருக்காங்க, வரப்போகிறாங்க, இருக்க போகிறாங்க. ஆனால் இவரை போல் இந்த இலக்கியம் சார்ந்து நம்முடைய சங்க இலக்கியம், கம்பன், திருக்குறள் இப்படி எல்லாவற்றிலும் ஆழங்கால் பட்ட ப படைப்பா படைப்பாற்றல் உள்ள இந்த திறனாய் உள்ள நீதியரசர்கள் கிடைப்பாங்களா, அப்படி கிடைக்குமாங்கிறது அபூர்வம். அவங்க எளிமையான வாழ்க்கை. அவருடைய தந்தையார் அவங்க ப திடீர்னு வந்துடல இந்த திறமையெல்லாம். அது முதல்ல நீங்கள்லாம் யோசனை பண்ணணும். நீதியரசருக்கு திடீர்னு இவ்வளோ திறமை வந்துருச்சா? அவர் மாணவராக இருக்கிற காலத்தில் இருந்து அவர் பத்திரிக்கை தந்தையார் நடத்திய முன்றில் பத்திரிகை பார்த்துட்டு இருந்து அப்போ இறங்கினது உள்ள, அப்போ இறங்கின அந்த ஆற்றல் அது இப்போ தன் தலை தூக்குது. உயர்நீதிமன்ற நீதியரசராக இருக்கும்போது பல தீர்ப்பு, tamil tamil மொழி க திருக்குறளை கட்டாய பாடமாக்க வேண்டும், ப பள்ளி வழியை கட்டாய பாடமாக்க வேண்டும் என்று ஒரு ஆணை போட்டார். சுதந்திர போராட்ட வீரர்கள் மாயாண்டி பாரதி உட்பட அந்த தீர்ப்பில் ஒரு தீர்ப்பு, இப்படி பல தீர்ப்புகள், சிலை கடத்தல் தீர்ப்பு, நிறையா தீர்ப்புகள் சொல்லியிருக்காங்க, கிரானைட் தீர்ப்பு, இதெல்லாம் வரலாற்று சரி தீர்ப்பு. அதை தாண்டி இலக்கியத்துக்கு வந்தால் என்ன இவ்வளவு எங்கே வச்சுருக்காரு, இவ்வளோ விஷயத்தை உள்ளே இங்கேருந்து எடுக்கிறார். நீங்கள் அதை நல்லா யோசனை பண்ணணும். ஒரு இலக்கியத்தை புரிந்து கொண்டு ஒரு படைப்பாளியினுடைய மனசினுடைய ஆழத்தை அவன் எந்த நோக்கத்தில் படைத்தான், இந்த படைப்பு எந்த நோக்கத்தில் படைக்கப்பட்டது, இந்த படைப்பாளி இந்த பாத்திரத்தை பற்றி என்ன செய்கிறான், இந்த நகரத்தில் வாழ்பவர்களுக்கு பாதாள கரண்டி என்னென்னு தெரியாது, கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தான் இந்த பாதாள பாதாள கரண்டின்னு தெரியும். கிணத்துக்குள்ளே ஏதாவது விழுந்துட்டால் ஒரு பாதாள கரண்டி உள்ளே போடும், நீள கயிறை போட்டு அந்த பாதாள கரண்டி போய் உள்ளே அப்படி உள்ளே விழுந்துட்ட தவறுன்னு தான் அப்படி தூக்கிட்டு வரும். இப்படியாக இந்த படைப்பாளியின் ஆழ் மனசுக்குள்ளே தோண்டி அந்த படைப்பாளி என்ன நோக்கத்தில் என்ன இதில் பண்ணான்னு அந்த ஆற்றல் மிக்க திறன் வாய்ந்த ஒரு நீதியரசர் அவர்களை கரம் கூப்பி கோவை மக்கள் சார்பாக, விஜயாச வாசகர் சார்பாக, சக்தி மசாலா சார்பாக வருக வருக என்று வர வரவேற்கிறேன். இன்னும் பல சிறப்புகள் ச அவர் பற்றி நிறைய சொல்லலாம். சைவம், வைணவம், கம்பன் எல்லாத்துலேயும் கரங்கண்டவர். ரொம்ப நெருக்கடியான நேரம். ரெண்டாவது வருஷமே சிவகுமார் அவருக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் விடுத்துட்டார். கி ரா விருது நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் லண்டனில் இருந்தாலும் இங்கே coimbtore வந்தாகணும்னு சொல்லியிருக்காரு. அதனால் நான் வந்து அவர் கேட்குறதில்லை, முடிவு பண்ணிட்டு தான் சிவகுமார் அவர் கூட பேசுவார். இத்தனாம் தேதி வச்சுருக்கோம். அவர்களை வருக ரெண்டு வருக வரவேற்கிறோம். விருதாளர் சிறப்பு விருந்தினர் வேணுகோபால், அவர் பார்த்துட்டே இருக்க பல ஆண்டுகளாக. அவர் அவரை பற்றி படித்தவங்களுக்கு அவரை பற்றி நிறையா தெரியும். இந்த கி ரா விருது அஞ்சு அஞ்சு லட்சம் கொடுக்குறோம். நிறையா நாவல்கள் நிறையா எல்லாம் பண்ணியிருக்காரு. அவருக்கு ரெண்டே ரெண்டு கார்காலம்னு ஒரு கதை, புத்துயிர்ப்புன்னு ஒரு கதை, ரெண்டு கதைக்கு இந்த கி ரா விருது தொகை சரியாக போச்சு. நான் சொல்கிறேன், அவர் நேரம் வாய்ப்பு இருக்கும்போது படித்து பாருங்கள். கார்காலம், புத்துயிர்ப்பு, ரெண்டு கதை சரியாக போச்சு. பல படைப்புகளை தந்திருக்கார். இந்த நுண்ணொலி கிரகணங்கள் வந்தபோது அவர்கிட்ட சொன்னேன், வேணுகோபால் இது கவனிக்கப்படாமல் போய்விட்டது, இது கொண்டாடப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னேன். அவர்கிட்ட அவருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே போ ஒரு காலத்தில் சொன்னது இன்று கி ரா விருது அவருக்கு சாத்தியமாக இருக்கிறது. அவர்களை வருக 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 என்று துணைவாரன் வந்திருக்கிறார், வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து பாவணன், நல்லா பாருங்கள். அவர் மத்திய அரசு பதவி உயர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றவர். அவருடைய இயற்பெயர் பாஸ்கரன். அவர் விளக்கு விருது, இயல் விருது, எல்லா விருதும் வாங்கிட்டார். எல்லாத்தையும் விட ஒரு சிறப்பு அப்படின்னா, படைப்பாளிகளிடையே எழுத்தாளர்களிடையே ஒரு பேசுபொருளாக இருப்பவர். தமிழ்நாட்டில் அப்படி யாரும் கிடையாது. நீங்கள் வருத்தப்படக்கூடாது. என்னையை பற்றி, என்னுடைய பேரை பற்றி, என் குடும்பத்தை பற்றி நான் குறை சொல்கிற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாது. என்னுடைய குடும்பம் இலக்கிய குடும்பம், புத்தகம் இப்படி ப பண்ணிட்டேன்ல. இப்போ என் குடும்பத்தை, என் பிள்ளைங்க எல்லாத்தையும் நான் பார்த்துட்ருக்கேன்ல. இவங்களுக்குள்ளே சண்டை பிடிக்கிறது, அடிக்கிறது, பிடிக்கிறது நான் எல்லாம் பார்த்துட்ருக்கேன்ல. அப்படின்னு எங்கள் குடும்பத்துக்குள்ளே இவ்வளவு குணாதிசயங்கள் உள்ள குடும்பத்தில் ஒரு பையனை பற்றி மட்டும் இந்த படைப்பு சமூகம் எல்லாம் சேர்ந்து ஒரு பேசுபொருளாக இருக்கிறவர் அவர். கன்னடத்தில் இருந்து தமிழுக்கு, தமிழில் இருந்து கன்னடத்துக்கு, அதாவது எல்லா படைப்பாளிகளுக்கும் எல்லா வாசகர்களுக்கும் பிடித்தமான அவர் பாவணன். அவரை கூப்பிட்டது உடனே வந்துட்டார். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்புறம் இல்லை, நீங்கள் இப்போ வந்து நம்ம கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு சிறிய இது என்னென்னா, வேலை தான். என்ன புஸ்தகம் வாங்க சொல்கிற, வாங்கிக்கிறேன். எவ்வளோ வாங்கணும் புஸ்தகம் வாங்கிக்கிறேன். என்னை கூப்பிடாத, நேரம் முக்கியம் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டோம். ஒரு பையில் இருந்து, ஒரு பாக்கெட்டில் இருந்து ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாயை எடுத்து கல்லாப்பட்டிக்கு வர வைக்க முடியுமா? இவ்வளவு எழுத்தாளர்கள் இருக்குல்ல, ஒரு வாசகனை உங்களால் உருவாக்க முடியுமா? நினச்சி பாருங்கள். நிறைய கவிஞர்கள் உருவாக்கிட்டீங்க, நிறைய எழுத்தாளர் உருவாக்கிட்டீங்க, ஒரு வாசகனை உங்களால் உருவாக்க முடியுமா? அந்த காலத்தில் தமிழவன் மாதிரி, அம்புலி மாமா மாதிரி இன்றைய படைப்பாளிகள் மாறுதட்டிக்கலாம், நோபல் பரிசு வாங்கலாம். ஒரு வாசகனை உங்களால் உருவாக்க முடியாது. இவ்வளவு வாசகர் கொங்கு மண்டலத்தில் உருவாகியிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் நான் அல்ல, நான் அல்ல, தவறாக கருதி விடக்கூடாது. வாசகர் அவர்களுடைய பண்பு. இவ்வளவு பண்பட்ட வாசகர்கள் வந்து வேறு எந்த எந்த ஊரில் எங்கேயும் கிடைக்காது. அவர்களை அனைவரையும் வணங்கி வருக வருக என்று வரவேற்கிறேன். நான் கொஞ்சம் கூடுதலாக நேரம் எடுத்துக்கொண்டு என்னால் இது எப்படி இங்கே உங்கள்கிட்டலாம் சொல்ல முடியாது, யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஆகவே எல்லோரும் சபையிலும் உங்களையே பொறுத்துக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.